நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தற்பொழுது பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் அறிவிக்கை எண் ஜீரோ ஒன்று பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்டிருந்த அரசு சட்டக் கல்லூரிக்கான நூற்றி முப்பத்தி ரெண்டு இணை பேராசிரியர் எட்டு, உதவி பேராசிரியர் அறுபத்தி நான்கு மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு அறுபது ஆகிய பணியிடங்களுக்கான தேர்வு தேதிகள் நிர்வாக காரணங்களுக்காக பின்னர் அறிவிக்கப்படும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதாவது அரசு சட்டக் கல்லூரிகளுக்கான நூற்றி முப்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான தேர்வு வரக்கூடிய மே பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருந்தது. தற்பொழுது அந்த தேர்வு நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுவதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தற்பொழுது வெளியிட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.